பேன் கேக் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இதில் நார்ச்சத்து சக்கரவள்ளி கிழங்குல நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா குழந்தைகள் வந்து பெரிய வரைக்கும் அனைவருமே விரும்பி சாப்பிடுவாங்க. Hello friends, welcome to Sastika kitchen. நம்ம கிச்சனில் சக்கரவள்ளி கிழங்கு பேன் கேக் செய்யலாம். இந்த சக்கரவள்ளி கிழங்கு பொதுவாக வேக வச்சு சாப்பிட்றத காட்டிலும் இந்த மாதிரி பேன் கேக் மாதிரி பண்ணி கொடுக்கும்போது எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைகளுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாகவும் நம்ம கொடுக்கலாம். அதுக்கு வந்து சக்கரவள்ளி கிழங்கு ஒரு இரநூறு கிராம் எடுத்துருக்குறோம். இதை நல்லா தோல் சீவி இந்த மாதிரி நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிடுவோம். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிறோம். அதே அளவு ஒரு கப்பு ஒயிட் சுகர் எடுத்துருக்குறோம், ஜீனி எடுத்துருக்குறோம். உங்களுக்கு ஜீனி விருப்பம் இல்லைன்னா நாட்டு சக்கரை கூட எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு தேங்காய் துருவல், ரவை வந்து ஒரு அரை கப் எடுத்துருக்குறோம். இப்போ வந்து மொதல் வந்து சக்கரவள்ளி கிழங்கை வேக வச்சு நம்ம பேன் கேக்காக ரெடி பண்ணலாம். இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கிறோம். இப்போ தட்டு வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சாவே போதும், நல்லா கிழங்கு வெந்துடும். உங்களுக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிடுவோம். ரொம்ப வேகமாக ரெடி பண்ணிடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டா குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது கூட நம்ம வேகமாக ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த சக்கரவள்ளி கிழங்கு வேகிறதுக்குள்ள நம்ம மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சிருந்த கோதுமை மாவு, ரவை, இதை எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் நல்லா அடித்து எடுத்து வச்சுக்கிடுவோம். நல்லா நைஸாக கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கிடுவோம். தேங்காய் துருவல், ஜீனி, பால் வந்து ஒரு டம்ளர் பால் ஊற்றிக்கிடுவோம். பாலையும் ஊற்றி சேர்த்து அப்படியே மிக்சியில் அடிச்சிருவோம். நம்ம மிக்சி ஜாரில் இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம். இதை வந்து மூடி வச்சுருவோம். ஒரு அரை மணி நேரம் கொஞ்ச நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வெந்தவொடனே அதையும் மிக்சியில் அடித்து அப்படியே சேர்த்து அப்படியே நம்ம பேன் கேக்காக ஊற்றுறது தான். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பத்து நிமிஷம் ஆயிருச்சு பாருங்கள், கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் எடுத்து இப்படி அப்படி கு குத்தி பார்த்தோம்னாலும் நல்லா அப்படி உள்ள வரைக்கும் போகணும். இப்போ இதை நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சிலேயே நல்லா மசிச்சு எடுத்துக்கிறோம். இல்லைன்னா மிக்சி ஜாரில் கூட போட்டு நம்ம சுற்றி கூட எடுத்துக்கிறோம். இப்போ சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி நம்ம நல்லா மசிச்சு எடுத்துட்டு அப்படியே நம்ம மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிடுவோம். இதில் நார்ச்சத்து ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நல்லா மசிச்சு அந்த சக்கரவள்ளி கிழங்கு திருப்பி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா எல்லாத்தையுமே ஒரு அடி அடித்தோம்னா நல்லா நம்ம ஊற்றுற மாவு பதத்துக்கு சேர்ந்து வந்துடும். இப்போ மசிச்சு சக்கரவள்ளி கிழங்கு ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிடுவோம். எல்லாத்தையுமே ஒன்றாவே நம்ம சேர்த்து போட்டு மிக்சியில் அடிச்சிடலாம். ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் அந்த ஸ்வீட்டு சேர்த்து கொடுப்போம். லைட்டாக போட்டு நம்ம ஏற்கனவே ரவை, ஜீனி எல்லாமே கரைச்சி வச்சுருக்கோம்ல, இதையும் சேர்த்து மிக்சியில் அப்படியே ஒரு அடி அடிச்சிருவோம். கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி வேணால் சேர்த்து அரைச்சி அரைச்சிக்கிடுவோம்.
நம்ம கையில் வச்சு மசிச்சோம்னா கொஞ்சம் கட்டியும் எதுவுமா இருக்கும். இந்த மாதிரி செய்யும் போது வந்து நல்லா மாவு பதத்துக்கே வந்துடும். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ நல்லா இது பாருங்கள், மிக்சி ஜாரில் நல்லா மாவு கரைக்கிற பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துட்டோம். கொஞ்சோண்டு வேணால் தண்ணி வேணால் நம்ம சேர்த்துக்கிடுவோம். ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. உங்களுக்கு கொஞ்சம் தோசை மாவு பதமும் இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிடுவோம். மாவு இந்த பதத்துக்கு இருக்கணும். உங்களுக்கு கொஞ்சம் தோசை மாவு பதத்தை காட்டிலும் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இப்போ நம்ம பேன் கேக்காக ஊற்றி எடுக்கலாம். இல்லை பணியார கல் வச்சு பணியார மாவு கூட ஊற்றி எடுக்கலாம். இப்போ நான்ஸ்டிக் தவா எடுத்துக்கிறோம். இல்லை இரும்பு சட்டி கூட எடுத்துக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறோம். நெய் சேர்க்கும் போது கொஞ்சம் டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை எண்ணெய் சேர்க்கறதுனால சேர்த்துக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை அப்படியே நம்ம ஊற்றலாம். அடுப்பை வந்து நல்லா குறைச்சே வச்சுருவோம். அடுப்பை நல்லா மீடி குறைச்சே வச்சு எடுக்கலாம். எள்ளு ஒரு ஸ்பூன் பொரிச்சு எடுத்துருக்குறோம். அதை அப்படியே லைட்டாக துருவி விடுவோம். வச்சு இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்திருக்குது. இதை அப்படியே நம்ம திருப்பி போட்டுடலாம். நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கணுங்கிற தேவை கூட கிடையாது. ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு அப்படியே எடுக்கிறது தான். இப்போ நம்ம திருப்பி பார்க்கலாம். நல்லா இந்த சைடுமே திரும்பி வெந்திருக்கிறனால ரெண்டு பக்கமுமே வேக வச்சு எடுப்போம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இப்படியே நம்ம ஒவ்வொன்றா எடுக்கலாம். பேன் கேக் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கிடுவோம். லைட்டாக வேணால் ஹனி தேன் வேணால் லைட்டாக சேர்த்துக்கிடுவோம். உங்களுக்கு டேஸ்ட்டு கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் குழந்தைகளுக்கு தேவை இனிப்பு லைட்டாக சேர்த்து கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பேன் கேக் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நார்ச்சத்து சர்க்கரை வள்ளி கிழங்குல நார்ச்சத்து ரொம்ப ஜா அதிகமாக இருக்குது. ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா குழந்தைகள் வந்து பெரிய வரைக்கும் அனைவருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இதில் சோடாப்பு எதுவுமே சேர்க்கல, கோதுமை மாவு தான் சேர்த்துருக்கோம். இங்கே பாருங்கள், பிச்சாலுமே எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த பேன் கேக்கு செஞ்சு பாருங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா Sastika Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.